Hey guys, welcome to Kids Help Desk.
இந்திய தேசிய குடியரசு தினம் 1950ஆம் ஆண்டிலிருந்து ஒவ்வொரு வருடமும் ஜனவரி 26ஆம் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்திய அரசியல் அமைப்புச் சட்டம் செயலாக்கத்திற்கு வந்த நாள்தான் குடியரசு தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. மக்களாட்சி மட்டுமே ஒரு நாட்டின் சிறப்பான வளர்ச்சிக்கு வித்திடும் என கருதி டாக்டர் BR Ambedkar தலைமையில் இந்திய அரசியல் அமைப்புச் சட்டம் எழுதப்பட்டது. ஜனவரி 24ஆம் தேதி 1950ஆம் ஆண்டு 308 நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஒப்புதலுடன் ஹிந்தி மற்றும் ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் எழுதப்பட்ட நிரந்தர அரசியல் அமைப்புச் சட்டம் கையெழுத்திடப்பட்டது. விடுதலை பெறுவதற்கு 17 ஆண்டுகளுக்கு முன்பே மகாத்மா காந்தி ஏற்படுத்திய விடுதலை நாளான, அதாவது பூர்ண ஸ்வராஜ், ஜனவரி 26ஆம் தேதியை மக்களாட்சி மலர்ந்த நாளாக கொண்டாட சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு தலைமையிலான அமைச்சரவை முடிவு செய்தது. குடியரசு தின விழாவின் போது தலைநகர் டெல்லியில் குடியரசுத் தலைவர் முன்னிலையில் ராஜ்பாதையில் முப்படைகளின் கோலாகலமான அணிவகுப்புகள் நடைபெறும். வேறு நாட்டு அரசின் தலைவர், பிரதமர் அல்லது அதிபர் இந்த விழாவில் தலைமை விருந்தினராக பங்கேற்பார். ஆண்டுதோறும் குடியரசு தினத்தன்று சிறந்த சேவை புரிந்தோருக்கும் வீரதீர சாகசம் புரிந்தவர்களுக்கும் விருதுகள், பாராட்டுகள், பதக்கங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டு வருகிறது. சுதந்திர காற்றை சுவாசிக்க பாடுபட்ட தியாகிகளை நினைவு கூறும் வகையில் விடுமுறை அளிக்கப்பட்டு நாடெங்கும் அனைத்து பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் அலுவலகங்களிலும் தேசிய கீதம் பாடி கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி இந்த நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. 130 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் தொகையை கொண்ட நாடாக இருந்தாலும் சாதி, மதம், மொழி என பல வேறுபாடுகள் இருந்தாலும் நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் ஒவ்வொரு இந்தியரும் பெருமை கொள்கிறோம். இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். வாழ்க பாரதம். ஜெய் ஹிந்த்.
Thank you for watching. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.